மணமணக்கும் omam kuzhambu எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துக்கலாம். வறுத்து அரைக்கிறதுக்காக வேண்டி omam ஒரு 2 ஸ்பூனு, கொத்தமல்லி 1 ஸ்பூனு, கடலைப்பருப்பு 1 ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூனு, காய்ந்த மிளகாய் ஒரு 2, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, வெந்தயம் 1/4 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். வெல்லம் ஒரு சுண்டைக்காய் அளவு எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக வேண்டி நல்லெண்ணெய் 2 ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூனு, கருவேப்பிலை தேவையான அளவு, மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ வாணலியை சிறிது அளவு எண்ணெய் ஊற்றி வறுக்க வேண்டிய பொருட்களை எல்லாம் அதோட சேர்த்து நல்லா வறுத்து மிக்சியில் அரைத்து பவுடரை எடுத்து வச்சுக்கணும். வாணலியை எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டிய பொருட்களை எல்லாம் அதில் சேர்த்து தாளிக்கலாம். அதில் புளியை கரைத்து சேர்த்து உப்பு கலந்து ஒரு கொதி வந்ததும் வறுத்து வைத்திருக்கும் அனைத்து பொருட்களையும் அதோட சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். பின்பு அதில் வெல்லத்தையும் கலந்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கி விடலாம். இது சூடான சாதத்துடன் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். உணவு நன்கு ஜீரணமாகும்.